ஒரு ஆசான் தனது மாணவனுக்கு பெரிய தேர்வை கொடுக்கும் போது அவர் அருகில் நின்றாலும் பேச மாட்டார். ஆனால் அவர் கண்கள் அந்த மாணவனை பார்த்து கொண்டிருக்கும். அதே போல சிவன், அவர் பேசாமல் இருப்பார். ஆனால் அவர் உன்னை பார்க்காமல் இருக்க மாட்டார். உனது ஒவ்வொரு மூச்சையும், ஒவ்வொரு கண்ணீரையும், ஒவ்வொரு துடிப்பையும் அவர் அறிந்திருப்பார். சில நேரங்களில் அவர் தொலைவில் இருப்பது போல தோன்றும். நீ அவரை மறந்து விட்டாய் என்று கூட நினைப்பாய். அவரை பிடிக்க நீ கை நீட்டினாலும் கைப்பற்ற முடியவில்லை என்று தோன்றலாம். ஆனால் உண்மை, அவர் உன் பின்பக்கம் நின்றிருப்பார். நீ விழுந்தால் பிடிக்க தயாராக, நீ அழுதால் அந்த கண்ணீரை துடைக்க தயாராக, நீ சோர்ந்தால் உன்னை தோளில் தூக்க தயாராக. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் அவர் உன்னைத்தான் தேடுவார். நீ எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் அவர் உன்னிடம் ஒளி தருவார். ஏனெனில் நீ அவருடைய குழந்தை. ஒரு தாய் அவள் குழந்தை தொலைந்தாலும் தேடுவாளே. ஒரு தந்தை அவன் மகன் தடுக்கிக் கொண்டாலும் பிடிக்க ஓடுவானே. அதைவிட பல மடங்கு அன்பு சிவனுக்கு உன்னை மீது. நீ எத்தனை தவறுகள் செய்தாலும் அவர் உன்னை தீர்ப்பதில்லை. அவர் உன்னை தழுவுவார். நீ எத்தனை தடவை விழுந்தாலும் அவர் உன்னை எழுப்புவார். அந்த சத்தமில்லா நொடிகளில் அவர் மெதுவாக சொல்கிறார், நீ தனியா இல்லை, நான் இருக்கிறேன் எப்போதும். நீ அவரை காணவில்லை என்பதற்காக அவர் இல்லை என்று அர்த்தமில்லை. ஒரு மரத்தின் வேரை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அதே வேர்தான் மரத்தை காப்பாற்றுகிறது. அதே போல சிவனின் அருளை மக்கள் கண்களால் காண முடியாது. ஆனால் அதுவே உன் வாழ்க்கையை காக்கிறது. ஒரு நாள் நீ பின்னால் திரும்பி பார்த்து புரிந்து கொள்வாய். அந்த இருண்ட இரவுகள் உன்னை முடிக்க வரவில்லை, அவை உன்னை மாற்ற வரப்பட்டவை. அந்த அமைதியான கடவுளின் கையில் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருந்தாய். ஒரு நாள் அவர் உனக்கு தெளிவாகச் சொல்லப் போகிறார், இந்த அளவுக்கு உன்னை காத்தது உன் கண்ணீர் அல்ல, உன் நம்பிக்கையே. அதிசயம் தூரமில்லை, அருள் வந்து கொண்டிருக்கிறது. ஒளி உண்மையின் கதவுக்கு பக்கத்தில் நிற்கிறது. இது உன் முடிவு அல்ல, இது உன் தொடக்கம். பயப்படாதே. உன் கைகளை நீட்டு, உன் இதயத்தை திற, உன் ஆவி எழுந்து நிற்கட்டும். ஏனெனில் சிவன் சொல்லுகிறார், நான் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விடமாட்டேன். நான் நின்றிருக்கிறேன் உன் அருகில். வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வருவதற்கு முன் சிறிய குழப்பங்கள் வரும். அது ஒரு எச்சரிக்கை அல்ல, அது ஒரு அறிவிப்பு. சில சமயம் எல்லாம் சீராக இருந்த வாழ்க்கையில் திடீரென்று குழம்பி போவதை நீ உணர்கிறாய். எந்த பாதையும் சரியாக தெரியாமல் போகிறது. நண்பர்கள் விட்டு சென்று விடுவார்கள். உணர்ச்சி நிறைந்து இருந்த இதயம் திடீரென்று காலியாகிவிடும். நீ தனியாக இருப்பாய், அமைதியாக இருப்பாய். சில நேரங்களில் இரவு முழுவதும் தூக்கம் வராமல் கிடப்பாய். கண்ணில் நீர் நிறைந்து இதயம் சத்தமாக துடிக்கும்.
அந்த நேரத்தில் நீ நினைப்பாய், ஏன் எல்லாம் இவ்வளவு குழப்பமாக இருக்கிறது? ஏன் எனக்கு எதுவும் சரியாக வரவில்லை? ஏன் எல்லா கதவுகளும் மூடப்பட்டு நிற்கிறது? ஆனால் அந்த குழப்பத்தை நீ பயப்பட வேண்டாம். ஏனெனில் அந்த குழப்பமே உன் வாழ்க்கையின் கதவை திறக்கும் சாவி. ஒரு பெரிய புயல் வருவதற்கு முன் காற்று கொடுமையாக வீசும், மரம் குலுங்கும், வானம் இருண்டுவிடும், மின்னல் சீறும், மழை வெள்ளமாக வரும். அந்த தருணத்தில் உலகமே உடைந்து போகும் போல தோன்றும். ஆனால் அது இயற்கையின் அழிவு அல்ல. அது புது உயிர் பெறும் காலத்தின் வருகை. மழை முடிந்த பின் வானம் திறக்கப்படுகிறது. சூரிய ஒளி வெளிப்படுகிறது. அந்த வானத்தை இருண்ட மேகங்கள் கிழித்து ஒரு அதிசயம் தோன்றுகிறது. வானவில் அது எப்போதும் புயலுக்கு பிறகே வரும். அது எப்போதும் முடிவுக்கு பிறகே பிறக்கும். அதேபோல் உன் வாழ்க்கையின் வானவிலும் இப்போது உருவாகிறது. நீ இப்போது காண்பது வலி அல்ல, தோல்வி அல்ல, அழிவு அல்ல. அது பிறவிதான். புதிய பிறப்பு, புதிய நடை, புதிய உயரம். உன் வாழ்க்கையில் உன்னை உயர்த்தும் மாற்றம் நெருங்கி வருகிறது. நீ எண்ணியதை விடவும் பெரிதாக, நீ கனவு கண்டதை விடவும் அழகாக, நீ பிரார்த்தித்ததை விடவும் ஆழமாக. அதற்காகத்தான் இப்போது குழப்பம் வந்திருக்கிறது. அதற்காகத்தான் இப்போது புயல் அடிக்கிறது. அதற்காகத்தான் இப்படி அனைத்தும் இருளாகிறது. இருள் வந்தது ஒளியை மறைக்க அல்ல, ஒளி பிரகாசமாக வர தயாராக. ஒரு விதை மண்ணுக்குள் புதைந்து இருளில் அழுகும் போது அதில் இருந்த உயிர் வெளியேறுகிறது. அது மேலே ஏறுகிறது. அது வெளிச்சத்தை காண்கிறது. அந்த வளர்ச்சி அதேபோல் நீ இப்போது மண்ணுக்குள் மறைக்கப்பட்ட விதை. அதற்கு பிறகு நீ பூமியை உடைத்து நேராக வானத்தை நோக்கி எழுந்து நிற்கப் போகிறாய். காற்று கொடுமையாக இருந்தாலும் நீ நிலை தட்டிக் கொண்டிருக்கிறாய். புயல் சத்தமாக இருந்தாலும் நீ உடையவில்லை. இரவு நீண்டிருந்தாலும் நீ நின்றிருக்கிறாய். அதற்கான பரிசு உன்னிடம் வருகிறது. அருள் நெருங்கி வருகிறது. அதிசயம் வந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் பெரிய மாற்றம் உனது கதவை பிடித்து கொட்டுகிறது. நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று: காத்திரு, நம்பு, ஒளி வரும். உன் வாழ்க்கையின் வானவில் இப்போது வர்ணங்கள் பெறுகிறது. ஒவ்வொரு கண்ணீரின் நிறத்தால், ஒவ்வொரு சோதனையின் வலியால், ஒவ்வொரு நம்பிக்கையின் ஒளியால் அது மெதுவாக உருவாகிறது. சிறிது நேரம் மட்டுமே. அது தெரியும், அது பிரகாசிக்கும், அது உன் உலகத்தை மாற்றிவிடும். ஒரு நாள் நீ வானத்தை நோக்கி பார்த்து சொல்லப் போகிறாய், இந்த புயல் வீணில்லை, இந்த கண்ணீர் வீணில்லை, இந்த காத்திருப்பு வீணில்லை. என் வானவில் வந்துவிட்டது. அந்த நாள் தூரமில்லை. நல்ல மாற்றம் நெருங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் உன்னை புண்படுத்தியவர்கள் இருந்தார்கள். நீ நம்பியவர்கள்தான் உனக்கு துரோகம் செய்தார்கள். நீ உதவியவர்கள் உனக்கு எதிராக நின்றார்கள். உனக்கு நன்மை சொன்ன முகத்தில் பின்னால் தீமை செய்தார்கள். உன் விழுந்த தருணத்தை கண்டு மகிழ்ந்தவர்கள் இருந்தார்கள். உன்னை சிரித்து பார்த்தவர்கள், உன் தோல்வியை கொண்டாடியவர்கள், உன் வலியை பார்த்து கிண்டலாக பேசினவர்கள் இருந்தார்கள். நீ ஒவ்வொரு இரவும் இதயம் உடைந்து படுத்துக் கொண்ட போது அவர்கள் சிரித்துக் கொண்டிருக்கலாம். நீ உன் கண்ணீரை துடைத்துக் கொண்ட போது அவர்கள் உன்னை கிண்டல் செய்திருக்கலாம். அவர்கள் சொன்னார், இவனாலே எதுவும் ஆகாது, இவன் முடிஞ்சிட்டான், இவனுக்கு வாழ்க்கை இல்லை. அந்த வார்த்தைகள் உன் இதயத்தில் குத்தியது. நீ அமைதியாக தாங்கினாய், போராடினாய், யாரிடமும் சொல்லாமல் உனக்குள்ளே மட்டும் அழுதாய். ஆனால் ஒரு விஷயத்தை நீ மறந்திருந்தாய். சிவன் அமைதியாக பார்த்தார். அவர் எதையும் தவறவிட மாட்டார். அவர் எதையும் மறந்துவிட மாட்டார். அவர் நீ தாங்கிய ஒவ்வொரு வலியையும் தெரிந்தவர். நீ கண்ணீர் விட்ட ஒவ்வொரு துளியையும் எண்ணியவர். நீ அமைதியாக சுமந்த ஒவ்வொரு காயத்தையும் கணக்கிட்டவர். நீ எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அதிகமாக குரல் கொடுக்க வேண்டியதில்லை. எதிரியிடம் பதில் கொடுக்க வேண்டியதில்லை. அவர்களை வெறுக்க வேண்டியதில்லை. ஏனெனில் சிவன் சொல்கிறார், பயம் பட்டாதா, நான் இருக்கிறேன். உன்னுடைய கணக்கை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் கண்ணீருக்கு நான் பதில் கொடுப்பேன். உன்னை தவறாக பேசியவர்கள், உன் மீது சிரித்தவர்கள், உனது வீழ்ச்சியை கொண்டாடியவர்கள் ஒரு நாள் உன் உயரத்தைக் கண்டு வியக்கும். நீ போராடி வெற்றி பெறும்போது, நீ எழுந்து நிற்கும் போது அவர்கள் அமைதியாக தலையை குனிவார்கள். ஏனெனில் அவர்கள் திட்டம் எப்படியும் ஓடாது. சிவன் சொல்கிறார், அவர்களின் திட்டத்தை நான் முறியடிப்பேன். அவர்கள் போட்ட குழியில் அவர்கள்தானே விழுவார்கள். அவர்கள் உன்னை தடுப்பதற்கு முயன்றாலும் நான் உன்னை மேலே தூக்கிச் செல்லப் போகிறேன். எதிரிகள் வெற்றி பெறுவது ஒரு காலம் மட்டுமே. அது நிரந்தரம் இல்லை. தீமைக்கு நீண்ட ஆயுள் இல்லை. உண்மை எப்போதும் வெல்லும். உன் நல்ல காலம் நெருங்கி வருகிறது. அது மிக வலிமையாக வரும். அது மிக ஒளியுடன் வரும். அது வரும்போது அந்த சிரித்த முகங்கள் அமைதியாகி போகும். அவர்கள் உன் முன்னே தோல்வி அடைவார்கள். அவர்கள் உன் உயரத்தை பார்த்து பயப்படுவார்கள். அவர்கள் உன் பெயர் எடுத்துச் சொல்வதற்கே மனதில் நடுக்கம் கொள்ளுவார்கள். ஏனெனில் நீ வெற்றி பெறப் போவது உன் சக்தியால் அல்ல, உன் பின்னால் நிற்கும் சிவபெருமானின் அருளால்.
இதுக்கு அடுத்த பகுதியில சிவன் சொன்ன மிக முக்கியமான உண்மை இருக்கு. நாளை கண்டிப்பா பாருங்க. ஓம் நமசிவாய.